Minjur supreme power tech Pongal விழா கால சலுகையாக அவர்களிடம் வாங்கும் பேட்டரிகளுக்கு பத்து முதல் பதினைந்து சதவிகிதம் வரை தள்ளுபடி விலையில பேட்டரி விற்பனை செய்யறாங்க. இந்த அரிய வாய்ப்பினை பயன்படுத்தி உங்க வீட்டில் உடனடியாக இன்வெர்டர் பொருத்தி தடையில்லா மின்சாரத்தை பெற்றிடுங்க. மேலும் விவரங்களுக்கு nine eight four double zero one two zero double eight மற்றும் double eight two five nine seven three two double three என்ற எண்ணிற்கு கால் செய்யுங்கள். சுப்ரீம் பவர் டெக், மீஞ்சூர் காவல் நிலையம் எதிரில்.
ஆர்ஓ வாட்டர் ஃபில்டர் மற்றும் சிசிடிவி கேமரா உங்கள் வீட்டில், ஆஃபீஸில் பொருத்த வேண்டுமா? அப்போது உடனே கால் செய்யுங்க. நம்ம மீஞ்சூர் பட்டமந்திரியில் இருக்க you one டெக்கிற்கு. குறைந்த விலையில தரமான ஆர்ஓ வாட்டர் ஃபில்டர் மற்றும் சிசிடிவி கேமரா பொருத்தி தராங்க. தொடர்பிற்கு nine triple four five four triple seven two மற்றும் triple nine four five six seven five double two. U one tech, Vallur I O B bank எதிரில்.
நீங்கள் புது லேப்டாப் கம்ப்யூட்டர் வாங்க போறீங்களா, இல்லை உங்கள் லேப்டாப் கம்ப்யூட்டர் சரி செய்யணுமா? மீஞ்சூரில் இருக்க ஸ்மார்ட் சிஸ்டம்க்கு கால் பண்ணுங்க. Zero double four two seven nine three five eight zero three, mobile double nine six two one nine four zero double two.
தனித்தனியா நின்று வாங்குங்க, பெருசா நில்லுங்க, கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க ப்ளீஸ் பண்ணுங்க. ஆ. கொஞ்சம் லைன்ல நின்று வாங்கிக்கோங்க. காலையில இருந்து நல்லா ஒத்துழைப்பு கொடுத்தீங்க.
கை கை வைண்ணா. ஐயா போறதுலயே இருக்கு. நகரம் அப்படியே அப்படியே பாரு. நகரம் நகரம் பார்க்கல பாரு. நகரம் ஏமா ஏமா.
பாய் கொடுக்குற மாதிரி ஆ, சொல்லு. இப்பொழுது மாற்று அந்த ட்ரஸ்ட்ல இருக்கிறவங்க கொஞ்சம் வந்து நில்லுங்க ஸ்டேஜ்ல.
நான் வெயிட் பண்ணேன் வெயிட் பண்ணேன்.
இதை அப்படியே கவர் பண்ணிப்பா. கேட்டிருக்கோம்னு நினைக்கிறேன். இது காதுல வாங்கி கொஞ்சம் செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறேன். என்ன பேர் சொல்லு? இருபத்தி ரெண்டாவது வார்டு கண்ணன். பா கண்ணா.
கொஞ்சம் பின்னாடி
இங்க பாருங்க, இங்க பாருங்க ஐயா, இங்க பாருங்க.
இத்தனை பேர் நின்னுருந்தா.
மாலை மாலை போட்டு இங்க பாருங்க.
ஆ, நகர நகர பாரு, நகர இல்ல, நகர நகர.
இங்க சேர்ந்து வாங்க, சேர்ந்து வாங்க.